வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்ப கமெண்ட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
அற்றது வீழ்ந்திட உற்றது சேர்ந்திட நாதன் அவன் தாள் பணி. சமயக் தரிசனம். அனைவருக்கும் ஜெயந்தி ஜெயராஜனின் இனிய மாலை வணக்கங்கள். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்ற குந்தகுந்தரின் அறிவுரைக்கேற்ப ஆதிபகவன் ஆய்வுக்குழுவில் மிக்க கொள்ளத்தக்க குணங்களை தேர்ந்தெடுக்க ஆய்வுகள் அரங்கேறி பயனளித்து வருகிறது. இத்தகைய நல்வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய இலக்கண செம்மல் கவிராசர் மகராசர் வந்தை மகனார் கவிராசர் மகராசர் அவர்களை நற்றமிழால் வருக வருகவென வரவேற்கிறேன். முன்னவன் வாலறிவன் ஆதிமூர்த்தியாம் ஆதிபகவன் பெயரில் அமைந்துள்ள நமது புலனக்குழுவில் அனுதினமும் இடம்பெறும் நல்லற பதிவுகள், ஆய்வுரைகள், கவி அரங்கங்கள் என நல்லற நிகழ்வுகள் ஏராளம். இச்சிந்தனைகளுக்கெல்லாம் தாராளமாக வழங்குவதற்கு ஆர்வம் நிறைந்த நல்லுள்ளங்கள் ஏராளம் ஏராளம். அத்தகைய நல்லற சிந்தனையாளரான அம்மையார் திருமதி வாசுகி பாகுபலி அவர்களின் ஆய்வுரை தற்பொழுது இணைய வழியாக நடைபெறவுள்ளது. அம்மையார் கரந்தை எனும் புனித கிராமத்தின் சொந்தக்காரர். தமிழக அரசின் கருவூலம் மற்றும் கணக்குத்துறையில் ஓய்வு பெற்ற முகன்மை முதன்மை கணக்கு அலுவலர். தற்பொழுது சென்னை பல்கலைக்கழகத்தில் சமணவியல் துறையில் திட்டப்பணியாற்றுபவர். தமிழ் இலக்கியங்களில் சமணம் பற்றிய ஆய்வுக் கட்டுரைகள் பல மாநாடுகளில் சமர்ப்பித்துள்ளார். அருகன் தத்துவம் சமண மாத இதழில் சமணத்தலங்கள் குறித்த பயணக்கட்டுரையை தொடர்ந்து எழுதி வருபவர். கற்பதில் இவருக்கான ஆர்வம் சமுத்திரமாய். எம்ஏ எம்ஃபில் படித்த இவர் முனைவருக்கான படிப்பினை தொடர்ந்துள்ளார். இத்தகு சிறப்புடைய அம்மையார் அவர்கள் சிந்தாமணி அள்ளித்தரும் அறமணிகள் என்ற தலைப்பில் தனது ஆய்வுரையில் திருத்தக்க தேவர் அருளிய நந்தாமணியாம் சிந்தாமணியை ஆய்வு செய்து அதில் நல்லறமணிகளை எடுத்து கோர்க்க வருகை தந்துள்ளார். அவரை வருக வருகவென ஆதிபகவன் புலனக்குழு சார்பாக வரவேற்கிறோம். இனிமையாக இறைவணக்கம் பாடிய சந்தனா அவர்களையும் ஸ்ரேயங்குமார் ஐயா அவர்களையும் நன்றி நவில வருகை தந்துள்ள திருமதி திருமிகு சுபத்ரா சத்யபாலன் அவர்களையும் மற்றும் ஆராய்ந்து எடுத்த அறமணிகளை அன்புடன் அள்ளி அணிய காத்திருக்கும் நல்லற சான்றோர்கள் உங்கள் அத்துணை பேரையும் ஆதிபகவன் புல புலனக்குழு சார்பாக வருக வருகவென வரவேற்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம இந்த ஆதிபகவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.